ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் வணக்கம். மாடு மழையில் நனைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு செட்டு அமைக்கிறதுக்கு கொஞ்சம் பார்த்து உதவி பண்ணுங்கள். அதுக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்ட்டு. மழை வந்தால் அப்படி தான் மாடு நனைஞ்சிக்கிட்டு இருக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆட்டுக்கு மட்டும்தான் செட்டு போட்டிருக்காங்க. மாட்டுக்கு செட்டு போடுறதுக்கு கொஞ்சம் நம்மகிட்ட அமௌண்ட் இல்லை. அதனால் எப்போ மழை பெஞ்சாலும் இப்படி தான் நனையிற மாதிரி தான் இருக்கும். எப்படியா செட்டு போட்டுருணும்னு நாங்களும் நினைக்கிறோம். ஆனால் ஒன்றும் முடியலை. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. மழை பேஞ்ச மணியாக தான். வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி மழை அதிகம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, வாழை மரம்லாம் உடஞ்சி கிடக்கு. வாழை மரம்லாம் உடஞ்சிருச்சு காற்றுல. காற்று மழை அதிகமாக மழை பெஞ்சதுனால வீடெல்லாம் ஒழுகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எல்லாமே அப்படியே எல்லாம் அடுத்தடுத்து அப்படியே கொஞ்சம் சாய ஆரம்பிச்சிருச்சு.
மாடு மழையில் நனைஞ்சிட்டே இருக்குது. அதுக்கு செட்டு போடணும். செட்டு போடுறதுக்கு நம்மகிட்ட போதுமான காசு இல்லை இப்போதைக்கு. அதெல்லாம் மாடு என்னென்னா மழையில் நனையுது பாவம். ஒரு பக்கம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நமக்கே வறுமையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அதான் ஃப்ரெண்ட்ஸ், மாடு அப்படியே மழையில் நனையுது. அந்த வழியில தான் தண்ணி ஓடுது. இன்னைக்கு மழை ஒரு நாலு மணி அஞ் நாலரைக்கு மழை ஆரம்பிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹெவியாக பெஞ்சிட்ருக்கு, இன்னும் நிற்கவே இல்லை மழை. உங்களையும் மழை பெய்யுதா ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்து வாழை மரம் பாருங்கள், இன்னைக்கு காற்றடிச்சதுல அப்படியே உடஞ்சிருச்சு, சாஞ்சிருச்சு. என்ன பண்ணுறது, அதான் அவ்வளோதான். இன்னைக்கு இந்த மழை வந்துட்டு நம்மளை புலம்ப விட்டுருச்சே. இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் மழை பெய்யுதா ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு சந்தைக்கு கூட போக முடியல நம்மளால், மழை பெய்யறதுனால. அது அப்படியே அந்த கோழியை அடைச்சி விட்றேன். அந்த கோழியை அடைச்சி இல்லை, கொஞ்ச நேரம் கழிச்சு அடைச்சிக்கலாம்.
பாப்பா.
அட அங்கே நிற்கிற ஒன்று ஒன்று அடைச்சி விட்டேன். சும்மா ஏதாவது பஞ்சாயத்து தூக்கி பாரு, வந்தால் அடைச்சி விடு. அது நம்ம சவால் இல்லடி, இது நம்ம சவால் இல்லடி. நல்லா அடைச்சா போ. அந்த சிவப்பு கோழி அடைச்சி விடு பிடிச்ச. இந்த பஞ்சாரம் தூக்கு, இதை இந்த ரெண்டு கோழியை அடைட்டேன்.
சொல்லு.
போலாம்.
கருப்பு தான் ஆகணும்.
லைவ் போயிட்டு இருக்கு. சரி போய் நீங்கள் இது தோட்டு போ, சரி அடைச்சிக்கலாம் போ. ஆ மழை பெய்கிற மாதிரி இருக்கும்போதே வீட்டுக்கு வாங்கினா, மழை பெஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு உட்காந்துருக்க.
அதனால பாவப்பட்டு வந்தேன்.
ஆ அதாவது
வந்தா
என்னது புரியல.
பெரியக்கா பெரியப்பா ஆள் விட்டு வந்தா அவர் காம விட்டுட்டு வந்தா.
பெரியக்கா பெரியப்பா விட்டு வந்தாரா? ஏதோ வாழை மரம் உடஞ்சி போச்சு.
அதுக்கு என்ன?
நாளைக்கு வாழை மரத்தை வெட்டி விட்டு அந்த இது இது பண்ண கிழங்குல தண்ணி இருந்தால் அதை எடுக்கணும். வேணா தண்டை எடுத்து விட்டு பொரியல் பண்ணிடுறியா? ஆ
தண்டெல்லாம் எனக்கு வீடு பண்ண தெரியாது. அது நார் இருக்கு.
ஏன் இப்போ நாருக்கு எடுக்கிறதுக்குன்னா அப்போ மிஷினுக்கு போவோமா? மிஷினில் போய் எடுத்துகிட்டு வர்றதுக்கு அது ஈரத்தை அதில் போடாதடி, துருப்பிடிச்சி போயிடும்.
ஆ.
சரி புள்ள பசிக்குமே போய் சட்டியை முட்டிய பார்த்து வலையில வந்தா அது நான் என்ன பண்ண முடியும்?
நான் வந்தோடனே திறந்து தான் பார்த்தேன். ஆ சரி அத்தா, நான் காலைல பதினொன்றரைக்கு பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றேன்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஆ
நான் என்ன வேணும்னே பண்ண முடியும்?
அப்புறம்
என்ன
ஆ மணி என்னத்தா? மணி நாலு மணி மூன்றரை மணி மூன்றையிலேருந்து வந்துட்டு மழை பெய்கிற மாதிரி இருக்குது.
மணி என்ன மணி எவனுமே வரலையேத்தா. அது இப்பதானே பெரியப்பா வந்தாரு. சரி பாத்துக்க நான் போறேன்ட்டு வந்துட்டேன். உள்ள உட்கார
எப்படி தான் இப்போ மழை பெய்யறனால எங்கே அங்கே இங்கே எல்லாம் ஒண்டிக்கிட்டாங்களா போய்?
தெரியல.
ஆ
வர சொன்னாங்க வேலையில எல்லாம் இருக்கு பாத்துக்க.
ஃபோன் அடிச்சு வர சொன்னாங்களா? ஆ என்ன ரோசம் போயிடுச்சா அதுங்காட்டி?
எங்க அண்ணன் கூப்பிடல, எங்க சித்தப்பன் போனச்சு வருதுன்னு காலையில
ஆ ஆ ஆ
அவனே வரவே இல்லை. அப்புறம் அவர் வாடு கூட்டிட்டு வந்தாரா.
ம்
சரி எங்க இப்போ கோபில் வந்துட்டு பேசுவார், நான் போறேன் பாத்துக்கன்ட்டு வந்து
இந்த ஒழு ஒழுகுது
ஒரு ரெண்டு நாளா ஒரு சட்டையை அடிக்க சொல்லி கொடுத்தாரு.
வண்டி அங்கிட்டு நகர்த்துனா பரவாயில்ல, இங்கே இது நிற்க. ஆ
அந்த கப்பலுக்கு
இழுத்துக்கிட்டு கிடக்கா. இன்ன வரைக்கும் பார்த்தேன் காணோம். இப்போ நீ வந்த எப்போ பார்த்தா தொடக்கம் இதாகுது.
இன்னொரு குஞ்சு சாப்பிட்டுட்டு அந்த கோழியும் காணோம், மற்ற குஞ்சுகளையும் காணோம்.
நல்ல இதில் போடணும்.
காத்தாடி
லைட்டு வெளிச்சத்தில் போடணும். குண்டு உடுப்பு வந்தால் இதாகும்.
மணி எத்தனை?
மணி ஆறு மணி.
ஆறு மணி.
ம்.